பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உனை நான் பாட வைத்தேனே என்ற சிவாஜியின் திருவிளையாடல் படத்தில் கவிஞர் கா.மு.ஷெரிப் பாடலுக்கு லேபிள் ஒட்டினாரா கவிஞர் கண்ணதாசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் திலகம் நடித்த திருவிளையாடல் திரைப்படத்தில் வரும் ஒரு மிகப்பெரிய ஹிட் பாடலான பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதவில்லை, கவிஞர் கா.மு.ஷெரிப் தான் எழுதினார் என்ற தகவல் உள்ளது. இந்த பாடலானது இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன் இல்லை, கவிஞர் கா.மு.ஷெரிப் தான் என்று சொல்கிறார்கள். அது உண்மையா என்று பார்ப்போமானால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இயக்குனர் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் திருவிளையாடல். சிவாஜி கணேசன், சாவித்திரி, முத்துராமன், பாலையா, நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் இன்றும் அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக நிலைத்து நிற்கிறது. அந்த வகையில் பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலில் சிவாஜி கணேசனின் நடிப்பு பலரும் பாராட்டும் வகையில் அமைந்திருந்தது. ஆணவம் கொண்ட ஒரு கவிஞரை சிவன் மனிதனாக வந்து பாடம் புகட்டுவார். அப்பொழுது வரும் பாடல்தான் பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உனை நான் பாட வைத்தேனே என்ற பாடல். இந்த பாடலில் ஒரு பிரேமில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஐந்து கேரக்டர்கள் கொண்ட முகபாவனையில் நடித்து அசத்தி இருப்பார். இந்த பாடலானது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஹிட் பாடலாக அமைந்திருந்தாலும் இந்த பாடல் தொடர்பான சர்ச்சை இன்று வரை தொடர்ந்து கொண்டே வருகிறது. இந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்தார். ஆனால் பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதவில்லை, கவிஞர் கா.மு.ஷெரிப் தான் எழுதினார் என்ற தகவல் உள்ளது. இந்த தகவலுக்கு தொடக்கமாக இருந்தவர் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள். காரணம் என்னவென்றால், இந்த பாடல் கம்போசிங் நடைபெற்ற போது கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுத திணறியதாகவும், அப்போது அங்கு வந்த கவிஞர் காமு ஷெரீப்பிடம் இயக்குனர் ஏ பி நாகராஜன் இந்த சூழ்நிலைக்கான பாடலை எழுத முடியாமல் இருக்கிறோம் என்று சொல்ல, அந்த நிலையில் கவிஞர் கா.மு.ஷெரிப் தான் இந்த பாடலை எழுதியதாகவும் தான் சிவன் பற்றி பாடலை எழுதியது வெளியில் தெரிந்தால் சர்ச்சையாகும் என்பதால் கவிஞர் கண்ணதாசனின் பெயரிலேயே இந்த பாடல் வரட்டும் என்று கவிஞர் கா.மு.ஷெரிப் விட்டு கொடுத்ததாகவும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியிருந்தார். இதுதான் இந்த சர்ச்சையின் ஆரம்ப புள்ளி. ஆனால் எழுத்தாளர் ஜெயகாந்தன் வேறு ஒரு பாடலை குறிப்பிடுவதற்கு பதிலாக இந்த பாடலை குறிப்பிட்டதால் இந்த சர்ச்சையானது எழுந்துள்ளது. நாடகங்கள் அதிகமாக நடத்தப்பட்ட இந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு நாடகத்தில் சித்தர் பாடல்களிலிருந்து இரண்டு வரிகளை எடுத்து ஒரு பாடல் எழுதுகிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி என்ற அந்த வரிகள் பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு எஸ் எஸ் ராஜேந்திரன் நடிப்பில் வெளியான பணம் பந்தியிலே என்ற திரைப்படத்தில் கவிஞர் கா.மு.ஷெரிப் மறு உருவாக்கம் செய்து பயன்படுத்தியுள்ளார். அதே சமயம் நாடகத்தில் இந்த பாடலை பாடி நடித்த இயக்குனர் ஏ பி நாகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவருட்செல்வர் என்ற திரைப்படத்தை இயக்கும்போது இந்த பாடலை பயன்படுத்த விரும்பியுள்ளார். ஆனால் ஏழு வருடங்களுக்கு முன்பே இந்த பாடல் வேறு படத்தில் வந்துவிட்டது என்பதால் கவிஞர் கண்ணதாசனிடம் சொல்லி மாற்றி எழுதி தருமாறு கூறியுள்ளார் இயக்குனர் ஏ பி நாகராஜன். அதை ஏற்றுக்கொண்டு பக்தி படத்திற்கு தகுந்தாற் போல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடல் வரிகளை மாற்றி எழுதி கொடுக்கிறார். இந்த பாடல்தான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கயோ அலைகின்றான் ஞானத்தங்கமே என்ற பாடலாகும். இந்த பாடலை குறிப்பிட வந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் தான் தவறுதலாக பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை குறிப்பிட்டு எழுதி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். இந்த பாடலை எழுதியதாக சொல்லப்படும் கவிஞர் கா.மு.ஷெரிப்பே இதை நான் எழுதவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் திருவிளையாடல் திரைப்படத்தின் இசையமைப்பாளரான கே வி மகாதேவனும் இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதினார் என்றும் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை யார் எழுதியிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.